الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானுடைய மாதத்தின் இரவு நேர வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றியவர்களாக அல்லாஹ்வை பற்றியும் அவனது மார்க்கத்தை பற்றியும் அறிவதற்காக நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினியவர்களே, நம்மள பலருடைய புலம்பல்களை நம்ம பார்க்கலாம். நம்மள பல பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? என்ன மட்டும் அல்லாஹ் ஏன் இவ்வளவு சோதிக்கின்றான், என்ன மட்டும் அல்லாஹ் ஏன் இவ்வளவு சோதிக்கின்றான், நான் தொழக்கூடியவனாக இருக்கிறேன், நோன்பு நோக்கக்கூடியவனாக இருக்கிறேன், என்னையே அல்லாஹ் இவ்வளவு சோதிக்கின்றான். பாவம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, அவங்களை விட எல்லாம் அல்லாஹ் என்னதான் சோதிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அன்பிற்கினியவர்களே, அவர்கள் மத்தியில் நான் ஒரே ஒரு வார்த்தையை சொல்றேன். அந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் நீங்க முடிவு செய்து கொள்ளுங்க. என்னது? உண்மையிலே அல்லாஹ் என்னை சோதிக்கின்றானா, உண்மையிலே அல்லாஹ் என்னை நல்லா தான் வச்சிருக்கிறான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க மாறிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அதுதான் பலஸ்தீன். அன்பிற்கினியவர்களே, இந்த பலஸ்தீன் நாம் எல்லாம் அறிந்திருப்போம். பல ஆண்டுகளாக, எவ்வளவோ ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அந்த நாட்டுல பிரச்சனைகள், போராட்டங்கள், வார் போர்கள் நடந்து கொண்டே இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, இந்த பலஸ்தீன் என்ற வார்த்தை சொல்லப்பட்டவுடன் பல பேருடைய உள்ளங்கள் இருளால் சூழ்ந்து விடுகின்றது. பல பேருடைய கண்கள் கண்ணீரால் நிரம்பி வருகின்றது. பல பேருடைய ரோமங்கள் சிலிர்க்கின்றது. அந்த பலஸ்தீன் இஸ்லாமியர்களுக்கான மண். அந்த பலஸ்தீன் தான் பைத்துல் முகத்தஸ். எப்படி மஸ்ஜிதுல் ஹராம் புனிதமானதோ, எப்படி மஸ்ஜிதுல் நபவி நமக்கு புனிதமானதோ, அதே போன்றுதான் மஸ்ஜிதுல் அக்ஸா நமக்கு புனிதமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, அது நம்முடையதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு வேண்டும் என்றால் அந்த தீவிரவாதிகள் நம்மிடத்திலிருந்து விடுவதற்காக முயற்சி செய்யலாம். ஆனால் இறுதியில் அந்த வெற்றி நமக்கானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்கள், அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமுறையில சொல்றான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் கௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வால் வல் அன்ஃபுஸி வஸ் ஸமராத் வ பஷ்ஷிரிஸ் ஸாபிரீன். உங்களை நாங்க கொஞ்சம் பயத்தாலையும் பசியாலையும் உயிர்களை எடுத்தும் கனிவர்க்கங்களை எடுத்தும் நாம் சோதிப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமுறையில் சொல்றான். அன்பிற்கினியவர்களே, இது எல்லா சோதனையையும் நீங்க ஒரு இடத்துல பார்க்கணும்னா அது பலஸ்தீன்ல பார்க்கலாம். பயத்தால எப்படா நம்ம மேல குண்டு போடுவாங்க என்ற பயம் அந்த மக்கள் மத்தியில் இருக்குது. பசியால அவர்கள் உண்ணுவதற்கு உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணி இல்லை. அந்த சோதனையில் அந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. கனி வர்க்கங்கள் கிடையாது, பொருளாதாரம் கிடையாது.
தன் கண் முன்னே தன் மனைவியை இழந்து இறந்து கொண்டிருக்கின்றார்கள். தன் கண் முன்னே தன்னுடைய பிள்ளைகளை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். தன் கண் முன்னே தன்னுடைய கணவரை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு கஷ்டத்திலும் அந்த மக்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். எங்களுக்கு அல்லாஹ்வே போதுமானவர், அல்லாஹ்விடத்திலே நாங்கள் பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்றுதான் அந்த மக்கள் இவ்வளவு கஷ்டத்திலும் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இவ்வளவு போருக்கு அப்புறம் இடையில இப்பதான் ஒரு சீஸ்ஃபயர் ஒன்று வந்துச்சு. இப்பதான் அங்க அமைதி ஒப்பந்தம் ஒன்று ஏற்பட்டது, இடைக்கால போர் நிறுத்தம். அதையும் அந்த யூதர்கள் முறிக்கக்கூடியவர்களாகத்தான் இருந்தாங்க. நோன்பு பிடிப்பதற்காக இருந்த மக்கள் எப்படி உண்ணுவதற்கு உணவு இல்லாமல், குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் நோன்பு பிடிக்க இருந்தாங்க. தராவிய செல்வதற்காக பள்ளி கிடையாது. அவர்கள் இருந்த இடத்திலேயே ஒரு பள்ளி போன்று அந்த இடிஞ்சு கிடக்கக்கூடிய அந்த கட்டடத்துக்கு மத்தியில் ஒரு பள்ளியாக அமைச்சு அவங்க தொழுது கொண்டிருக்கிறாங்க. அன்பிற்கினியவர்களே, அந்த மக்களுக்கு மத்தியில சந்தோஷமாக போர் நிறுத்தம் வந்துவிட்டதே என்று இருந்தாங்க. அவர்கள் மத்தியில குண்டுகளை போடுறான் அந்த தீவிரவாதிகள், அந்த இஸ்ரேல் தீவிரவாதிகள் குண்டுகளை போடுறான். அன்பிற்கினியவர்களே, அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்படுகின்றார்கள். அதில் இருநூறுக்கும் மேல குழந்தைகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சுபஹானல்லாஹ். குழந்தைங்க நம்மெல்லாம் பார்த்தா, குழந்தைகளை பார்த்தாலே ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர், எப்படி நம்மளுடைய மன அழுத்தம்லாம் குறையும், அவங்க கிட்ட கொஞ்சம் கூடியவங்களா நாம் இருப்போம். ஆனா சர்வ சாதாரணமாக குழந்தைகள் மீது குண்டத்துக்கு போடுறாங்க, அவங்க கொல்லப்படுகின்றாங்க. பிறந்த குழந்தைகள் கொல்லப்படுகின்றார்கள், கருவாக இருக்கக்கூடிய குழந்தைகள் கொல்லப்படுகின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் சிகிச்சை அளிப்பதற்கு ஹாஸ்பிட்டல் வேணுமா இல்லையா? போட போட முதல் குண்டே அந்த ஹாஸ்பிட்டலாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க. இப்ப அவங்களுக்காக நாம் என்ன செய்வது? அந்த இஸ்ரேல் தீவிரவாதிகளுக்கு எதிராக நாம் என்ன செய்வது? அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒரு ஆயுதத்தை தந்திருக்கின்றார்கள். என்ன ஆயுதம் தெரியுமா? அந்த ஆயுதத்தை எந்த விதமான ஆயுதத்தாலும் அழிக்க முடியாது. இந்த உலகம் மொத்தமாக சேர்ந்து ஒரு ஆயுதத்தை தயார் செய்து இந்த ஆயுதத்தை அழிக்க வேண்டும் என்றால் அழிக்க முடியாது. என்ன அயன்டோமாக இருந்தாலும் சரி, என்ன ஆயுதமாக இருந்தாலும் சரி, இந்த ஆயுதத்தை அழிக்க முடியாது. அந்த ஆயுதம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அது துவாவும் சிலாஹுல் முஃமின். துவா என்பது முஃமினுடைய இறை நம்பிக்கையாளருடைய ஆயுதமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்தாங்க. அப்ப இந்த துவாவின் மூலியமாக அவர்களுக்கு, அந்த இஸ்ரேலர்களுக்கு எதிராக நாம் போர் செய்ய வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டும். குறிப்பாக இந்த ரமதானுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டும். ஏன் தெரியுமா? முஃமினூன இஹ்வா, நிச்சயமாக முஃமின்கள் அனைவரும் சகோதரர்களாக இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமுறையில் சொல்றான். அப்ப அந்த பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்கள் நம்முடைய சகோதரர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த சகோதரர்களுக்காக அதிகம் அதிகமாக நாம் துவா செய்ய வேண்டும். அவர்கள் உள்ள ஈமானுக்காக. அன்பிற்குரியவர்களே, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அவர்களுடைய ஈமானை நம்ம பார்க்கணும். ஒரு பையன் மேல இருந்து உயிர் போகக்கூடிய தருவாயில இருந்து கொண்டிருக்கிறான். அவங்க வாப்பா அந்த இடத்துல அழல, அவங்க வாப்பா ஐயோ என் பிள்ளை என்ன போறான் என்று சொல்லவில்லை. மாறாக சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா?
குல் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு. உயிர் போகக்கூடிய தருவாயில அந்த மேல இருந்து தொங்கிக்கிட்டு இருக்கிற அந்த பையன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு அப்படின்னு அவங்க வாப்பா அந்த இடத்துல இருந்து சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஈமான் என்பது ஷாமில் உள்ளது என்று சொன்னாங்க. அந்த ஷாம் கெட்டுவிட்டால் உலகம் கெட்டுவிடும் என்று சொன்னாங்க. அன்பிற்கினியவர்களே, அந்த அளவுக்கு ஈமானில் உறுதி உள்ளவர்கள் தான் இந்த பலஸ்தீனில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்து கொண்டிருக்கிறாங்க. சின்ன சின்ன குழந்தைகள் உட்பட அவன் துப்பாக்கியெல்லாம் வச்சுட்டு நிக்கிறான். அந்த ராணுவ வீரர், அந்த இஸ்ரேல் ராணுவக்காரன் துப்பாக்கியை வச்சுட்டு நிக்கிறான். அவர்கள் முன்னாடி கள்ளத்துக்கு எறிகிறான் இந்த சிறுவன். அந்த அளவுக்கு ஈமானில் உறுதி வாய்ந்தவர்களாக அந்த பலஸ்தீன் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்காக அதிகம் அதிகமாக நாம் பிரார்த்தனை செய்யும். அவர்களுக்கு உணவில்லை சாப்பிடுவதற்கு, நோன்பு திறப்பதற்காக இருக்கட்டும், நோன்பு நோற்பதற்காக இருக்கட்டும், எதுக்குமே உணவு கிடையாது, குடிப்பதற்கு தண்ணி கிடையாது. சமீபமாக போட்ட குண்டில் கூட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் குத்துயிராக கொலையுயிராக இருந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்கள சிகிச்சை செய்வதற்காக ஹாஸ்பிட்டல் வசதிகள் கிடையாது. ஏனென்றால் ஹாஸ்பிட்டல் அனைத்தும் தரைமட்டமாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் பல முஸ்லிம்கள் அதை வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் சகோதரர்களே. அதனால் நம் அவர்களுக்காக அதிகம் அதிகம் துவா செய்யக்கூடியவர்களாக நம்முடைய சுஜூதில் எப்படி என்னுடைய மகனுக்கு ஒரு கஷ்டம் என்றால் நாம் துவா செய்வோமோ, எப்படி நம்முடைய பெற்றோருக்கு ஒரு கஷ்டம் என்றால் நாம் துவா செய்வோமோ, எப்படி நம்முடைய சகோதரருக்கு ஒரு கஷ்டம் என்றால் நாம் துவா செய்வோமோ, அதே போன்று அவர்களுக்காக நாம் துவா செய்யக்கூடியவர்களாக மாறணும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக என்று கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். அல்லாஹ் மஹ்ஃபதுல் மஸ்ஜிதுல் அக்ஸா, அல்லாஹ் அன்ஜில் முஅல்லிஃபீன ஃபீ ஃபிலஸ்தீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.